இது என்ன சின்ன சின்ன பிளேட்டுன்னு பார்க்குறீங்களா? இதுதான் எங்கள் மினியோட பிளேட்டு. அது போய் இன்னையோட ஒரு வாரம் ஆயிடுச்சு. அது இனிமேல் இன்னையோட பிளேட் எடுத்து வைக்க போகிறேன். தினம் தினம் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ரொம்ப களைச்சி போயிட்டேன்னு சொல்லலாம். அது என்னத்தில் விழுந்துச்சு, அதுக்குன்னு ஒரு கடவுள் ஒரு பெரிய தண்டனையாக கொடுத்துட்டாரு. அது என்னானே யாருக்குமே தெரியலைங்க. அது ரொம்ப பெயிண்ட் மாதிரி இருக்கிற ஒரு ஆயில், கெட்டியாக இருக்கிற ஒரு ஆயில், அதில் அப்படியே முழுகி எழுந்திரிச்சு வந்துருக்குது. அது ஏதாவது நக்கிருச்சா என்னோன்னு தெரில. நான் வச்ச பாலை குடிச்சிட்டு இங்கே பாருங்கள், இதில் ஒரு குண்டா பால் அப்படியே குடிச்சிட்டு அப்படியே வாமிட் பண்ணிருச்சு கொஞ்ச நேரம் கழிச்சு. அதில் கூட எதுவும் ஆயில் மாதிரி இல்லை. ஆனால் டாக்டர் வந்து அது என்ன பண்ணாலும் நக்கியிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது இது வரைக்கும் வரலிங்க, இதுக்கு மேலே அது வரவும் வராது. அது ஒரு வேளை அதுக்கப்புறம் யாராவது பிடிச்சிட்டாங்களா என்னவோ தெரில. நிறையா நாள் வேட்டைக்காரங்க பிடிக்கக்கூடாதுன்னு வேண்டுதல் வச்சுட்டு உக்காந்துருப்பேன். ஆனால் இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, பிடிச்சிட்டு போயிருந்தா கூட அது நல்லா செத்துருக்கும். அது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருச்சு. ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் வந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரர் அதை பார்த்துருக்குறாரு, ஆரோக்கியமாக தான் இருக்குதுன்னு சொன்னார். ஆனால் அதனுடைய வெயிட் வந்து 4ல் ஒரு பங்கு குறைஞ்சிருந்தது. அது கண்டிப்பாக பூனைங்க வந்து ரொம்ப உடம்பு வியாதி வந்து பூனைங்க ரொம்ப தாங்காது. அது எனக்கே தெரியும். எனக்கு வந்து அது நல்லாவே தெரியும். உடம்பு வியாதி வந்து பூனைங்க வந்து ரொம்ப தூரம் தாங்காதுங்க. அதுங்க சீக்கிரமாக செத்து போயிடும். அதை காப்பாற்றுறது நாய் அளவுக்கு பூனைங்களை காப்பாற்ற முடியாது. சரி, அதனுடைய பயணம் அது வைகுண்டத்துக்கு போயிடுச்சு. இனிமேல் என்ன பண்ணுறதுன்னு தெரில. அது பாருங்கள், என் கை பாருங்கள் எப்படி கடிச்சிருக்குதுன்னு பாருங்கள். அன்றைக்கி வெள்ளிக்கிழமை கடித்தது இது. இப்படி கடிச்சிடுச்சு. இதை அமுத்தி பிடிக்கவே முடியல. எல்லாம் மருந்து போட்டு அது பண்ணி இது பண்ணி எல்லாம் இன்னும் கொஞ்சம் இந்த கையிலையும் கடிச்சிருக்குது. ஆனால் அந்த பூனைங்கெல்லாம் பாசமாக வளர்த்தவே கூடாதுங்க. அதுங்க இஷ்டத்துக்கு வருதுங்க, வாழுதுங்க, போயிடுதுங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரில.